ஓம் சக்தி. ஏழை பணக்காரன் உறவு. ஒரு குடும்பம் இருந்தால் அந்த குடும்பத்தில் உள்ள சிறுவர்கள் வேலைக்கு சென்று சம்பாதிக்க முடியாது. வயதான பெரியவர்கள்தான் சம்பாதித்து காப்பாற்ற வேண்டும். அதுபோல சமுதாயத்தில் உள்ள நலிந்த பிரிவினரை வசதி படைத்தவர்கள்தான் போற்றி காப்பாற்ற வேண்டும். இந்த வசதியும் வாய்ப்பும் என் அருளால் கிடைத்தது என கருதி ஏழைகளுக்கு உதவ வேண்டும். அதை விட்டு பணம் உள்ளது என்ற அகங்காரத்தால் ஏழைகளை துன்புறுத்தினால் அவன் அகங்காரத்தை வளரவிட்டே அழிக்கிறேன். ஒரு வழிகாட்டி மரம் அது இருக்கக்கூடிய இடத்தில் இருந்தால்தான் பிறருக்கு வழிகாட்ட முடியும். அதை உன்னுடைய வீட்டில் வைத்துவிட்டால் ஒருவருக்கும் வழிகாட்ட முடியாது. அதுபோல உங்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாகிய நான் இருக்க வேண்டிய இடத்தில் இருந்தால் அனைவருக்கும் பயன்பட முடியும். நான் யாருக்கும் தனிப்பட்ட சொத்து அல்ல. ஒரு தாய் தன் குழந்தையை கட்டுப்பாடாகவும் ஒழுக்கத்துடனும் வளர்ப்பது போல உங்கள் அனைவருக்கும் தாயாகிய நான் உங்களை ஒழுக்கத்தோடும் கட்டுப்பாட்டோடும் வளர்க்கவே உங்களை ஆன்மீகத்தில் ஈடுபடுத்துகிறேன். ஒருவனை இன்னார் பிள்ளை என்று சொல்வது போல காலப்போக்கில் இவர்கள் ஆதிபராசக்தியின் பிள்ளைகள் என்று கூறும்படி நடந்து கொள்ள வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.